இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி கடந்த அக்டோபர் 28ஆம் தேதி முதல் சிறப்பு தீவிர திருத்த பணி எனப்படும் SIR திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. நவம்பர் 4ஆம் தேதி முதல் வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகள் மூலம் வீடு வீடாக சென்று SIR பணிகளை மேற்கொண்டனர். டிசம்பர் 11ஆம் தேதி பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்களை வாக்காளர்களிடமிருந்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் திரும்ப பெற்றனர். இந்த வரைவு வாக்காளர் பட்டியலை காரைக்கால் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான ரவி பிரகாஷ் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்பு வெளியிட்டார். அதன்படி காரைக்காலில் உள்ள தெற்கு, வடக்கு, திருநள்ளாறு, திருப்பப்பட்டினம், நெடுங்காடு ஆகிய 5 தொகுதிகள் மொத்த வாக்காளர்கள் 1,69,803 இருந்த நிலையில் தற்போது சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தப் பணியின்படி 1,51,867 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் காரைக்கால் 5 தொகுதிகளிலும் 17,936 வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளது. 10.56% வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். மேலும் நீக்கப்பட்டிருந்த வாக்காளர்களில் யாரேனும் தகுதியானவர்களாக இருந்தால் இன்று முதல் படிவம் எண் 6 ஐ பயன்படுத்தி விண்ணப்பித்து ஜனவரி 15 வரை வாக்காளர் பெயரை பட்டியலில் சேர்த்துக் கொள்ளலாம். அவ்வாறு பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு தகுதியுடையதாக இருப்பின் வருகின்ற பிப்ரவரி 14ஆம் தேதி அன்று வெளியிடப்படும் இறுதி வாக்காளர் பட்டியலில் அவர்கள் பெயர்களை சேர்க்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார்.